ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம இது சம்மந்தமான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது வந்து ரிலையன்ஸ் ஜியோ ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங்கில் வந்து ஒரு அதிரடி அறிவிப்பு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் ஜியோ மொபைல் வந்து முற்றிலும் இலவசம் அப்படின்னு. அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. அதாவது வந்து அந்த வீடியோவில் விடுபட்ட பல தகவல்களை வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள், பார்த்தவங்க இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? Reliance Jio Phone, ஆமாங்க, இது உண்மையான தகவல் தாங்க. டோட்டலி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். ஓகேங்களா? நீங்கள் எந்த அமௌண்ட்டும் வந்து பே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் மாதிரி 1500 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். 3 இயர்ஸ் கழித்து அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டர்ன் பண்ணுறப்ப அந்த மொபைல் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. ஓகேங்களா? அது இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. அந்த மொபைலை வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணிவிட்டு அந்த செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட்டை வந்து நம்ம வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்னோட கருத்து. இன்னும் அஃபிஷியல் நியூஸ் வந்து தெரியல. அதனால் வந்து நீங்கள் 3 இயர்ஸ் வந்து அந்த மொபைலை வந்து யூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த ரிட்டர்ன் அமௌண்ட் எடுக்க முடியும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இது 22 லாங்குவேஜில் வந்து சப்போர்ட் பண்ணுதுங்க. ஓகேங்களா? Cheap and best world technology மொபைல்னால் அது இதுதாங்க. இதை எப்படி வந்து ப்ரொமோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவின் போன் அப்படின்ற மாதிரி வந்து டேக்லைனோட வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் இருக்க இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜியோ ஆப்ஸ் எல்லாமே வந்து டிஃபால்ட்டாக வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது யூஸ்வல் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மொபைல் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்தியாவில் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க, மேக் பண்ண போகிறதும் இந்தியாவில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜியோ ஃபோனோட ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 24. ஸோ நீங்கள் ஆகஸ்ட் 24க்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு புக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் இல்லை அப்படின்னு கஷ்டமாயிடும். ஸோ அதனால் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து ஃபோன் எப்போது டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த் வந்து ஃபோன் வந்து லான்ச் பண்ணிவிடுவாங்க, டெலிவரி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரீ ட்ரையல் எப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 வந்து ஃப்ரீ ட்ரையல் டெஸ்டிங் மோட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த ஃபோனை வாங்கிட்டு நீங்கள் 153 ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து free call, free SMS, free data, Jio apps எல்லாமே வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே வந்து அடிஷ்னலாக வந்து இன்னொரு சாதனத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Jio Phone ஸ்மார்ட் டிவி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் 309 ருபீஸ், அதாவது 309 ரூபா வந்து பே பண்ணி அந்த சாதனத்தை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நார்மல் டிவியோ இல்லை ஸ்மார்ட் டிவியோ அது கூட வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு வீடியோஸ்க்குள்ள வந்து ஒரு 3 to 4 மணி நேரம் வந்து பெரிய திரையில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து இன்றைக்கி நடந்த ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங்கில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து பல தகவல்கள் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் ஓகே. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இம்மிடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். எவ்வளோ சீக்கிரம் அப்டேட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்டேட் பண்ணுறோம். அடுத்த வீடியோ என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜியோ ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்ன, இதில் இருக்க என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.